ஜோதிடர் நல சங்க முப்பெரும் விழா கோவை சினியம்பாளையம் பகுதியில் நடைபெற்றது இதில் ஜோதிடர்களுக்கு தனி நல வாரியம் அமைத்து தர அரசிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டது தென்னிந்திய ஜோதிடர் நல சங்கத்தின் முப்பெரும் விழா கோவை அவினாசி சாலை சின்னியம்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் திருமண அரங்கில் நடைபெற்றது சங்கத்தின் சபை தலைவர் சமீல் முருகன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் சங்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் மற்றும் ஆலோசகர் லைன் செந்தில்குமார் அனைவரையும் வரவேற்று பேசினார் விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தென்னிந்திய ஜோதிடர்கள் சங்கத்தின் நிறுவன தலைவர் பிரசன்ன மணிகண்டன் சங்கத்தின் செயல்பாடுகள் மற்றும் விதிமுறைகள் குறித்து விளக்க உரையாற்றினார் தொடர்ந்து கூறிய அவர் ஜோதிட கலையை உலகம் முழுவதும் கொண்டு செல்ல ஜோதிடத்துறை தொடர்பான பாடத்திட்டத்திற்கான கல்லூரியை உருவாக்க வேண்டும் என தெரிவித்தார் விழாவில் தென்னிந்திய ஜோதிடர் சங்கத்தின் மாநில தலைவர் அண்ணாதுரை கவுரவ தலைவர் காளிதாஸ் செயலாளர் சுரேஷ் பொருளாளர் கவிராஜ் குருசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர் சங்கத்தின் ஆலோசனை கூட்டம் சங்க கொடி அறிமுகம் மற்றும் நிர்வாகிகள் அறிமுகம் என முப்பெரும் விழாவாக நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு கேரளா கர்நாடகா ஆந்திரா மற்றும் புதுவை உள்ளிட்ட மாநிலங்களிலிருந்து ஜோதிடர்கள் பலர் கலந்து கொண்டனர் கூட்டத்தில் சித்தர் வழிவந்த கால நேரத்தை நிர்ணயிக்கக்கூடிய ஜோதிடர்களுக்கு தனி நல வாரியம் அமைத்து தர வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது நிகழ்ச்சியில் சங்கத்தின் பல்வேறு நிலை நிர்வாகிகள் மற்றும் ஊடக பிரிவு ஆனந்தன் சங்ககிரி செந்தில்குமார் தஞ்சை முருகன் அதானி ஆனந்தன் மங்களபுரம் செந்தில்குமார் ஒருவந்தூர் சிவகுமார் கணேசன் பார்த்திபன் சாய் செந்தில் ஸ்ரீ சாய் சரவணா திங்களூர் சிவகுமார் தனபால் தங்கதுரை கிருஷ்ணன் பெரியசாமி கோவை சின்னதுரை ஆனந்தன் உட்பட மாநில மாவட்ட நிர்வாகிகள் உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது அனைத்து ஊர்களிலும் வந்திருக்காங்க அதாவது வந்து இது எங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா சித்தர் வழியில் தான் இந்த ஜோதிடம் சித்தர் வழியில் தான் மருத்துவம் அந்த மருத்துவம் வந்து இன்றைக்கு வந்து எல்லாவுடைய தர்ம அதாவது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் அதே மாதிரி தனியார் ஹாஸ்பிட்டல்லையும் அதுக்குன்னு தன்னை இடஒதுக்கி கவர்மெண்ட் வந்துங்கிறது ஓரளவுக்கு சித்தா மருத்துவம் ஓரளவுக்கு வந்து நல்லா அந்த ஹாஸ்பிட்டலில் நல்ல நிலையில் இருக்கும் பொழுது அதுக்கு என்னென்ன சலுகைகள் கொடுக்குறாங்கன்னு நமக்கு நினைவுக்கு தெரியும் அப்படி சித்தர் வழியில் வந்த ஒரு சித்த மருத்துவம் இவ்வளோ ஃபேமஸ் ஆகும்போது ஏன் எங்கள் ஜோதிடம் மட்டும் அதை வந்து கொண்டு வர முடியல அப்படிங்கிற ஒரு கேள்வி எங்களுக்குள்ள ஒரு ஆழமா இருக்கு அதை வந்து எங்களுக்கும் எங்களுக்கும் ஒரு அங்கீகாரம் வேணும் நாங்கள் வந்து நேர்மையா நியாயமாக பாரம்பரியமா எங்களுடைய தாத்தாவுடைய வந்து தலைமுறை தலைமுறையா இது உண்மையால் ரத்தத்தில் ஊறி போன ஒரு சொத்து அதாவது வந்து இத்தனாந்தேதி அம்மாவாசை வருது இத்தன்தேதி பாட்டிமை வருது ஒரே மாதத்தில் ரெண்டு அம்மாவாசை வருது சூரிய கிரகணம் சந்திர கிராணம் அப்படி எல்லாமே வந்து ஒரு பஞ்சாங்கத்தை கெடுக்கக்கூடிய அளவுக்கு எங்களுக்கு வந்து கடவுள் மூலம் வந்து கொடுத்திருக்கு இன்னைக்கு வந்துங்கிறது விஞ்ஞானிகள் நிறைய இருக்கலாம் நிறைய கண்டுபிடிக்கலாம் ஆனா அன்னைக்கு பஞ்சாங்கம் மூளைச்சூடுதா இருக்கு இலை செடி கொடி இதுக்கெல்லாம் வந்து முக்கியத்துவம் கொடுத்து அது கண்ணுக்கு தெரிஞ்சதுனால அது வந்து பெரிய பேசப்படுது கவர்மெண்ட்ல ஆனா எங்களுது வந்து எழுத்து கோலைச்சு விடு இந்த வழியில் வந்ததுனால இதை எடுத்து யாருமே எங்க முன்னோர்கள் வழி நடத்தலை அப்படிங்கறத எங்களுடைய கண்டோட்டம் அதனால நீங்க எல்லாருமே அதாவது எங்களுக்கு வந்து இந்த கவர்மெண்ட் மத்திய கவர்மெண்ட்டு மாநில கவர்மெண்ட் எங்களுக்கு அனைத்து சப்போர்ட் பண்ணணும் இப்ப வந்து இது வந்து எங்களுக்கு ரிஜிஸ்டர் முறையில் கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு வந்து இங்கிருந்து ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்குறாங்க அதுக்கு இன்னைக்கு வந்து இங்கிருந்து ஆளும் கட்சி சிஎம்க்கு நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம் வாழ்த்துக்கள் அடுத்தது அனைத்து தலைவரும் அனைத்து கட்சி தலைவருக்கும் நாங்கள் வாழ்த்து சொல்லிக்கிறோம் இருக்கிற கட்சி தலைவர்கள் வருகை இருக்கும் கட்சி தலைவர்களுக்கும் காவல்துறை ஆய்வாளர்களுக்கும் மற்றும் பத்திரிகை நிறுவனங்களுக்கும் அனைவருக்கும் நாங்கள் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம் எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் வேணும் எங்களுடைய ஜோதிட சங்கம் அப்படிங்கிறது எங்களுக்கு வந்துங்கிறது எல்லா ஒரு ஒரு தொழிலுக்கும் சங்கம் இருக்கு சர்டிஃபிகேட் இருக்கு ஏன் எங்களுக்கு நாங்க நேர்மையா பாக்குறோம் இதுல ஒரு எல்லா இதுலயுமே சில தவறுகள் இருக்கும் அப்படி ஒரு தவறுகள் இருந்தால் அந்த தவறுகள் திருத்தப்பட்டு அதை வந்து களை எடுக்க தான் இந்த சங்கத்தை நாங்க உருவாக்கி இருக்கோம் புரியல இன்னைக்கு நம்ம வந்துங்கிறது முதல் இந்த தென்னிந்தியாவில் மட்டும் இல்லைங்க இந்த அகில இந்தியாவில் இன்னொரு சங்கம் இருக்கு அப்படின்னு எனக்கு தெரியல ஆனால் எனக்கு தெரிஞ்சு எங்கள் சங்கம் தான் முதல்ல நாங்கள் வந்துங்கிறது முடிவெடுத்து படையெடுத்து எல்லாம் திரண்டு வந்து எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் வேணும் அப்படின்னு நாங்கள் நினைக்கணும்னு நினைக்கிறேன் ஆனால் எங்களுடைய சங்கம் அப்படிங்கிறது வந்து இது இன்னும் பெண்கள் கொண்டு போகணும் அங்கே வந்துங்கிறது ஒரு காலேஜ் கட்டணும் முறை பிரகாரம் நாங்கள் வந்து இந்த ஜோதிடத்தை கற்றுக் கொடுக்கணும் ஏன்னா ஒரு குழந்தை பிறந்தால் நாங்கள் தான் டேட் குச்சு கொடுக்கணும் மாதிரி இப்போ அந்த குழந்தை பிறக்காதுக்கு முன்னாடி ஆப்ரேஷனுக்கு கூட நாங்கள் தான் டேட் கொடுத்து கொடுக்குறோம் அதே மாதிரி வந்து ஒரு வயசுக்கு வந்தாலும் நாங்கள் தான் டேட்டு கொடுத்து கொடுக்குறோம் எல்லா விஷயத்துக்கும் ஒரு இறந்தாலும் திதி நாங்கள் தான் கிடைச்சி கொடுக்கணும் அப்படி எல்லாத்துக்கும் நாங்கள் பண்ணும் பொழுது அப்போ எங்களுக்கு ஏன் ஒரு அங்கீகாரம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது எங்களுடைய ஒரு கோரிக்கை இதை கொண்டு நாங்கள் வந்து ஒரு மண்டபம் கட்டணும் ஒரு காலேஜ் கட்டணும் ஒரு கோயில் கட்டணும் எங்களுடைய காலேஜ் மாவட்டத்துக்கு மாவட்டத்துக்கு தென்னிந்தியா முழுவதும் நாங்கள் வந்து உருவாக்கணும் எல்லோரும் நேர்மையான முறையில் எங்களுடைய எங்கள் தொழிலா இல்லாமல் எங்களுடைய குரு எங்களுடைய பூர்வீக சொத்தை நினைச்சு இதை நாங்கள் வந்து நாங்கள் பண்ணணும் எங்களுக்கு ஆசைப்படுறோம் இது வந்து கவர்மெண்ட்டு கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு நலவாரி கொடுக்கணும் எங்களுடைய உறுப்பினருடைய அதாவது எங்களுடைய பெண்மணிகளுக்கு பஸ்ஸில் போனாலும் அவங்களுக்கு சலுகை கொடுக்கணும் அதே மாதிரி எங்களுக்கு வந்து உடல்நிலை சரியில்லை ஏதாவது ஒரு வீடு இல்லை எதை இல்லை அப்படின்னா கூட அவங்களுக்கு உதவிகள் செய்யணும் அப்படிங்கிறது எங்களுடைய கோரிக்கை இது எல்லாமே கவர்மெண்ட் முழு சப்போர்ட் பண்ணணும் நாங்கள் ஆசைப்படுறோம்